இந்த கொடுமை எனக்கு நடந்துள்ளது நான் அனுபவிச்சிருக்கேன் இவ்ளோ கொடுமை இவ்ளோ வலி இவ்ளோ ரத்தம் இது இன்னொரு பொண்ணுக்கு நடந்தா அந்த பொண்ணு இவ்ளோ தாங்குவா அப்படின்றனால தான் நான் இது வெளியே சொல்லணும்ன்றனால தான் சொன்னேன் என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கlane என்னால முடியல வேலை செய் எனக்கு எப்பதா வேலை ஸ்டார்டிங் நான் போய் செய்யற புதுசா என்னால வேலை செய்ய முடியலன்னு சொல்லி நான் ரெண்டு ரென்னாலே சொல்றேன் என்னால வேலை வேலை செய்ய முடியல நான் வீட்டுக்கு போறேன்னு அவங்க அவங்களோட எம்எல்ஏ நான் எம்எல்ஏ மருமகன் நான் வந்து என்ன வேணா பண்ண முடியும் உங்க அம்மாவை இப்பவே நினைச்சாலும் ஸ்டேஷன்ல தூக்கி வைக்க முடியும் என்ன மிரட்டுறாங்க நாங்க வந்து எதுவுமே இல்லாதவங்க எங்கள்கிட்ட காசு பணம் எதுவும் இல்லை அவங்க சொல்ற மிரட்டலுக்கு பயந்து நாங்க வேலை செய்யற அவங்களுக்கு இருக்கிற டென்ஷன் ப்ரெஷர் அந்த காரணத்தை வச்சு நான் ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு என்ன அடிக்க ஆரம்பிக்கிறாங்க என்ன எவ்வளவு அடிக்கணுமோ அவ்வளவு ஒருத்தரை அடிச்சு என்ன கொடுமைப்படுத்திட்டாங்க கொலம்பு கரண்டியை வச்சு என்ன வர வர என்ன செய்ய விட்டுருங்க ஒரு மனிதாபிமானம் கூட இல்ல ஒரு பொண்ணை இன்னொரு பொண்ணு இவ்வளவு கொடுமை செய்யறாங்க அது அவங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு அவங்க சொல்றாங்க வந்து சமாதானம் பேசிக்கலாம் நான் காசு குடுக்கறதா இருந்தாலும் குடுத்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க இவ்வளவு கொடுமை நடந்திருக்குது இதெல்லாம் சரியாயிடுமா இதுவே அவங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி நான் பண்ணிட்டு நான் காசு அவங்க விடுவாங்களா அவங்க சொல்றாங்க ஒரே வார்த்தை அவங்க மனசுல இருக்கிறது நான் எம்எல்ஏ வீட்டு மருமக என்னோட என்னை அசிங்கப்படுத்துறாங்க அத வந்து வெளியே யாராவது வந்து கேட்டா அவங்க சொல்றாங்க நான் எம்எல்ஏ வீட்டு மருமக இது எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா எவன் வந்து கேட்பான் எவனா இருந்தாலும் பொத்திக்கிட்டு போவான்ற வார்த்தையை அழுத்தி சொல்றாங்க என்ன அடிக்கடி சொல்றாங்க நீ இல்லாத நாய் நீ வந்து என்ன பண்ண முடியும் என்ன நீயும் நானும் வச்சு ரெண்டு தடவை அசிங்க அவங்க எவ்வளவு அவ்வளோ ஒருத்தர் அசிங்கப்படுத்தியிருக்காங்க என் நான் வேலைக்கு போனேன் என் மேல கை வைக்கிறது அவங்க ஃபர்ஸ்ட் பண்ற தப்பு ஆனா எங்க அம்மாவை என்னென்னலாம் பேசியிருக்காங்க என்ன சொல்றாங்க நீயும் உங்க அம்மாவும் வேலை செய்யறதுக்கு சரியான ஆள் இல்லை நீங்க ரெண்டு பேரும் வாய தோறந்து அப்படியே சொல்றாங்க போங்க நல்லா சம்பாதிக்கலாம் வீட்டுல சம்பாதிங்க முடியுமா அப்படின்னு என்ன பச்சையா கேக்குறாங்க ஒண்ணும் தான் ஆனா மான மரியாதை எங்களுக்கும் இருக்குது அத அவங்க யோசிக்கல ஒரு பொண்ணை எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க எவ்வளோ ஒருத்தர் பண்ணணுமே அவ்வளோ பண்ணிருக்காங்க மிளகாத்தூளை கரைச்சி குடின்னு சொல்றாங்க குடிக்கலன்னா கரண்டி வச்சு அடிப்பான்னு சொல்றாங்க அப்படி குடிச்சுட்டு யாரால முடியும் சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க மிளகாத்தூளை குடிச்சிட்டு யாரால நின்று வேலை செய்ய முடியும் வயிறு ஃபுல்லா எரியும் கத்துவே என்னால முடியல என்ன விட்டுருங்கக்கான்னு சொல்லி கத்துவேன் அப்பயும் என்னை வேலை செய்ய சொல்லுவாங்க காலையில ஆறரை மணிக்கு எழுந்தா நைட்டு ஒன்றரை மணிக்கு தான் என்னை படுக்கவே விடுவாங்க அது வரைக்கும் வேலை செய்யணும் செருப்பு எல்லாத்திலயும் கதறுவக்கா என்னை விட்டுருங்க என்னால முடியலக்கா என்னால முடியல அப்படின்னு கெஞ்சுவ இவ்வளோ ஒருத்தர் பண்ணாலுமே ஒரு குழம்பு கரண்டியை வச்சு என் உடம்பு ஃபுல்லா அடிச்சிருக்காங்க என் தலை ஃபுல்லா காயும் சிசரை வச்சு என் முடியை கட் பண்ணி என் கையை கட் பண்ணி ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையை ஃபுல்லா சூடு வச்சு இவ்வளோ பண்ணாலுமே என்ன ஒரு தடவை கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனதில்ல ஒரு ஒரு டாக்டரோ ஒரு நர்ஸோ கூட வந்து வீட்டில் என்னை பார்த்ததில்லை இவ்வளோ பண்ணாலும் அது நானா சரி பண்ணிக்கணும் ஐஸ் வீட்டில் இருக்க ஐஸ் எடுத்து வை ஐ ஏன் நீ எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும் ஐஸ் எடுத்து வச்சு சரி பண்ணுன்னு சொல்லுவாங்க எவ்வளவு சாப்பாடு நீயும் ரேஷன் அரிசி வாங்கி கொடுத்தாங்க ரேஷன் அரிசி வாங்கி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை சாப்பிடும் என்ன வீட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குழம்பு கருந்திய வச்சு ஒரு துணி ஒரு துணி துணி காய வைக்கலன்னு சொல்லி கொழம்பு கருந்தி வச்சு என் உடம்பு ஃபுல்லா அடிச்சு என் கண்ணுல வீங்கிருச்சு எங்க வீட்ல சொல்றாங்க இதெல்லாம் அவளா பண்ணிக்கிட்டா அவ கபோர்ட்ல இருச்சுக்கிட்டா யாரால போய் இந்த கபோர்ட்ல இருக்க முடியும் இவ்வளவு காயம் பண்ணிட்டு இதெல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு எனக்கு கோன் வாங்கி கொடுத்து இது மறைச்சிடு அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாது வீட்டுக்கு வர்ற வரைக்குமே சொல்றாங்க எனக்கு ரெண்டு லட்சம் பணம் கட்டிருக்கேன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் ரெடி பண்றாங்க ரெடி பண்ணி அதுல வந்து மூணு வருஷத்துக்கு நான் தான் வேலை பார்ப்பேன் நான் வந்து ஏமாத்திட்டு போக மாட்டேன் அப்படி ஏதாவது பண்ணா எங்க அம்மா மேலேயோ என் மேலேயோ என் தம்பி மேலேயோ எந்த ஒரு ஆக்ஷன் வேணா எடுக்கலாம் சொல்லி வர்றதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நான் நீ முதல்ல கையெழுத்து போட்டாதான் ஊருக்கு போக முடியும் ஏழு மாசம் எங்க அம்மாவை என் கண்ணில காட்டவே இல்லை எங்க அம்மா வந்து பாக்குறேன்னு சொல்லும் போது கூட இல்லை நாங்க சென்னையில இல்ல பெங்களூர்ல இருக்குன்ற ஒரு பொய்ய சொல்றாங்க எங்க அம்மா கிட்ட பேசும்போது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நான் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது வார்த்தையை மாத்தி பேசினாலும் இல்ல ஏதோ ஒரு க்ளூ குடுக்குற மாதிரி மியூட் இந்த போட்டாதான் வீட்டுக்கு போக சொல்றாங்க நான் கையெழுத்து போட்டேன் கையெழுத்து போட்டு வீட்டுக்கு வரேன் வீட்டுல வந்து சொல்றாங்க உங்க அம்மா இந்த மாதிரி எங்க அம்மா என்ன பாத்துட்டு கேக்குறாங்க ஏன் என் பொண்ணுக்கு இப்படி காய அடிபட்டு இருக்கு இவ்வளோத்தர் இருக்கு அப்படின்னு கேக்கும் போது அவங்க சொல்றாங்க உங்க பொண்ணாதான் போய் அடிச்சுக்கிட்டாங்க வீட்டில் வந்து என்னால் சொல்லாமல் சொல்ல முடியல ஏன்னா என்ன ப்ளாக் மில் பண்ணுறாங்க உன் தம்பி ஸ்கூல் போகும்போது லாரி ஏற்றி கொன்னுடுவேன் உங்கள் அம்மாவை தூக்கி ஸ்டேஷனில் வச்சிருவேன் உங்களால் என்ன பண்ண முடியும் நீயே இல்லாத நாய் போலீஸ் கூட நாங்கள் சொல்கிறது தான் கேட்கணும் உன்கிட்ட காசு வாங்கிவிடுவான் காசு வாங்கிட்டு நீ கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிவிடுவா நான் ஒரு வார்த்தை சொன்னால் மட்டுந்தான் உங்கள் அம்மாவை வெளியே விடுவாங்க உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க இதுக்கு மேல என்னால சொல்லாம இருக்க முடியல எனக்கு நடந்த கொடுமை ஒவ்வொரு நாளும் நான் அனுப்பி வச்சிருக்கேன் என் ரத்தம் எவ்வளவு ரத்தம் போயிருக்குது எவ்வளவு அடி வாங்கியிருக்கேன் இதுக்கு மேல போனாலும் என் உயிர் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது அதனாலதான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன் இப்ப இவ்வளவு தைரியமா வந்து சொல்லும் போது என்ன தோணுதுன்னா எங்களுக்கான பாதுகாப்பு வேணும் எங்க அம்மாக்கோ இல்ல என் தம்பிக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது எனக்கு படிப்பே இல்ல படிப் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி என்ன ஏமாத்திட்டாங்க அப்ப இல்லாதவங்க இருக்கிறவங்க தான் கேட்கணும் அவங்க இப்படியே சொல்றாங்க இல்லாத நாய்